ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம. என் அன்பு குழந்தையே, இன்றிரவு என்னுடைய ஒரு அற்புதத்தை நீ உணரப் போகிறாய். மெய் சிலிர்த்து ஆனந்த கண்ணீரை கண்களில் கோர்க்கப் போகிறாய். முழு நம்பிக்கை இருந்தால் மட்டும் மேற்கொண்டு கேள். இன்று மட்டுமல்ல, நீ என்னை மனதார தேடும் போதெல்லாம் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி நானே என்னை வெளிப்படுத்தி கொண்டுள்ளேன். என்னை நீ எப்படி பார்க்கிறாயோ, எப்படி ஏற்கிறாயோ அப்படியே அதன்படியே உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ நினைத்தாலே போதும், உன் கர்மாக்களை குறைத்திடுவேன். நேசித்தால் என் உயிராக காத்திடுவேன். என்றைக்கும் உன்னை அன்போடு பாதுகாப்பேன். உன் நிழலாய் தொடர்வேன். தொடர்ந்து அரவணைத்து கொள்வேன். உன்னை மட்டுமல்ல, உன் பொருட்டு உன்னை சார்ந்தவர்களையும் அரவணைத்து கொள்வேன். அஞ்சாதே பிள்ளையே, வா, என்னை நம்பி தைரியமாக பயணி. உன் வாழ்க்கை பயணத்தை என்னோடு தொடரு. எல்லாவற்றிலும் உதவி செய்ய உன் அப்பா நான் காத்திருக்கின்றேன். உன்னை வருத்தி சென்றவர்களை நினைத்து வருந்திக் கொண்டே இருக்காதே. உன் மனம் வருந்தினாலே போதும், உனக்கு பாதிப்பை தந்தவர்களுக்கான தண்டனையை காலம் கொடுத்தே தீரும். எல்லாம் உடனுக்குடன் நடக்க வேண்டும் என்று நினைக்காதே. தாமதமானாலும் என்றும் தர்மமே வெல்லும். இனி யாராவது உனக்கு ஒதுக்கி வைத்தால் கவலைப்படாதே. உன்னை எந்த தூரத்தில் வைக்கிறார்களோ அந்த தூரத்தில் வாழ கற்றுக்கொள். அதனால் ஒரு நஷ்டமும் இல்லை. உன்னோடுதான் உன் அப்பா நான் இருக்கிறேனே. அவமானப்படும்போது அழாதே. அவதாரம் எடு. வீழ்கின்ற பொழுது விஸ்வரூபம் எடு. புண்படுகின்ற பொழுது புன்னகை செய். வாதாடுவதை விட்டு விட்டு வாழ்ந்து காட்டு. நான் உன்னுடன் இருக்கும் பொழுது ஒவ்வொரு நொடியும் உனக்கு எந்த பயமும் தேவையில்லை. உனக்கான நேரம் வந்தவுடன் நீ என்னிடம் கேட்டது நிச்சயம் நடக்கும். அதில் எந்த மாறுதலும் இல்லை. முதலில் அதை நீ நம்பு. என் வார்த்தையின் மேல் நம்பிக்கை வை. நான் உன்னை காக்க வைக்கிறேன் என்று நினைக்காதே. காத்திருப்பின் பலனை அறியும் பொழுது நீயே கண் கலங்குவாய். அதற்கான காலத்தை அடைய நீ நெருங்கிக் கொண்டும் இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சியான புதிய துவக்கம் தொடங்கப் போகிறது. நம்பிக்கையோடே இரு. உன் துன்பங்கள் எல்லாம் தீர்ந்தது. இனி உன் வாழ்வில் இருள் விலகப் போகிறது. மனமுடைந்து கண்ணீர் விட்டு இனி என் வாழ்க்கை இவ்வளவுதான் என்ற முடிவிற்கு வந்து விடாதே. நாளையே உன் வாழ்வில் திடீர் திருப்பம் வந்து ஆனந்தமாய் வாழப்போகிறாய். நம்பிக்கையோடே இரு. ஓம் சிவாய நம. ஓம் சிவாய நம.